I intend to resign as party leader, as Prime Minister, after the party selects its next leader through a robust, nationwide, competitive process.
வணக்கம் நண்பா, இன்றைய காணொலி வந்து எது சம்பந்தப்பட்ட காணொலியாக இருக்க போன்று பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு வந்து உலகமே உற்று நோக்குற ஒரு விஷயமாக தான் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கனடாவுடைய பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ராஜினாமா செய்திருக்கிறாரு. இந்த ராஜினாமாவில் வந்து யாராருக்கெல்லாம் நன்மை, யாராருக்கெல்லாம் தீர்மை, இனி எல்லாம் என்ன நடக்க போகணுன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து இந்த ஜஸ்டின் ட்ரூடோன்றது யார் அப்படின்னு பார்த்தா வந்து கனடாவுடைய பிரதமரான எலியோட்டுன்ற மகன் தான் வந்து ஜஸ்டின் ட்ரூடோ. அதாவது பெரும்பாலும் சொல்லப்போனால் வந்து ஒரு பிரதமருடைய மகன் வந்து பிரதமராக மாறுறது அப்படின்றது உண்மையிலே ஒரு சாதாரண விடயமாக இல்லை. அதாவது வந்து எலியோட்டுன்ற இறப்புக்கு பிறகு இந்த ஜஸ்டின் ட்ரூடோவால் வந்து ஆற்றப்பட்ட உரை வந்து எல்லாராலையும் ஈர்க்கப்பட்டதாகவும் பார்க்கப்பட்ட ஒரு விடயமாகவும் தான் இருந்தது. 2013ஆம் ஆண்டு லிபரல் கட்சியின் தலைமை பொறுப்பை வந்து இந்த ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஏற்கிறாரு. ஏற்ற பிறகு எல்லாராலையும் வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளான ஒரு விடயமாக தான் இருந்துச்சு. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படியன், ஒரு சின்ன ஒரு இளைஞர்கிட்ட வந்து இவ்வளோ பெரிய கட்சி வந்து தலைமை பொறுப்பை கொடுத்துருக்குறீங்களே அப்படின்னு வந்து எல்லாராலையும் விமர்சிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அந்த விமர்சனங்களை தகர்த்தெறிகிற விஷயமாக தான் வந்து விடயமாக தான் வந்து 2015ஆம் ஆண்டு ஜஸ்டின் ட்ரூடோ வந்து கனடாவுடைய பிரதமராக ஆட்சிக்கு வாராரு.
Sunny ways, my friends, sunny ways. This is what positive politics can do. This is what a positive, hopeful, a hopeful vision and a platform and a team together can make happen. Canadians from all across this great country sent a clear message tonight. It's time for a change in this country, my friends, a real change.
ஆட்சிக்கு வந்த அப்புறம் 2015ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த அப்புறம் பல இளைஞர்களாலும் யுவதிகளாலும் பலராலும் வந்து ஏற்கப்பட்ட, அதாவது வந்து புதிய கனடாவை வந்து கொண்டு செல்கிற ஒரு புதிய கனடாவை வந்து உருவாக்குற ஒரு இளம் கவர்ச்சிகரமான ஒரு தலைவராக தான் வந்து இந்த ஜஸ்டின் ட்ரூடோ பார்க்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் அன்றைய இதில் இருந்த ஒபாமாவோட ஒப்பிடக்கூடிய ஒரு தலைவராக தான் வந்து இந்த ஜஸ்டின் ட்ரூடோ திகழ்ந்தார்.
You know, I'm actually going to horn in on that last question.
<laughs> He's been very vocal <laughs> and helpful.
The first call I made to him, I said, Justin, congratulations. You and your family look great. I know.
ஆசிரியராகவும் ஒரு நடிகராகவும் இப்படி ஒரு பன்முக திறமை வாய்ந்த ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ரெண்டு தரம் இளம் தலை பிரதமராக வந்து இருந்திருக்காரு. அப்படி வந்து பன்முக திறமை வாய்ந்த பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு இப்போ திடீரென்று இந்த ராஜினாமா செய்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் என்று பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ வந்து Canada வில் வந்து பொருளாதார நெருக்கடி பயங்கர மோசமாக இருக்குது, பணவீக்கம் மோசமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாட்டில் இருக்கிற பல வகையான இடங்கள் இருக்கிற ஆட்களை வந்து குடியேற்றங்களை ஏற்படுத்துகிறது. இதால் பார்த்தீங்கன்னா வந்து வந்தவங்களுக்கும் வேலை இல்லாமல் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிறவர்களுக்கும் வேலை இல்லாமல் இருக்குது. அதில் வந்து சில பேர் வந்து சொத்துக்களை விற்று போட்டு போகிற இதுகளும் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வந்தவர்கள் கூட வீட்டு ரெண்ட் வந்து மிகவும் மோசமாக கூடிக்கொண்டு வருது. Canada வில் இருக்கிற நிறைய பேரை கேட்டிங்கன்னா இதுக்கான பதிலை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகவும் ஒரு முக்கியமான பெரிய காரணங்களாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உட்கட்சி பூசல், அதாவது வந்து லிபரல் கட்சியின் உட்கட்சி பூசல் வந்து முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து கூடவாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடவாக போய்கொண்டே இருந்துச்சு. இந்த முறை அரசாங்கம் கூட வந்து கூட்டு கட்சிகளால் ஏற்பட்டு இருந்ததுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மிக முக்கியமான காரணமாக இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா ஒரு காரணமாக இருக்குது. அதை விட முக்கியமாக இருக்குது அமெரிக்காண்ட Donald ட்ரம்ப்புண்ட வெற்றியும் தான் வந்து இந்த ஜஸ்டின் ட்ருடோண்ட ராஜினாமாவுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுக்கும் Canada வுக்கும் இடையில வந்து ஸ்டார்டிங்ல எல்லாம் நல்ல ஒரு பொண்டிங் ஒன்று போந்துச்சு. அதுக்கு பிறகு ஒன்று பிரச்சனை நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து காலிஸ்தான் அப்படின்ற நியார் அப்படின்ற ஒருத்தர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா Canada க்குள்ளேயே வந்து அவர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அதுக்கு வந்து ஜஸ்டின் ட்ருடோ வந்து இதுக்கு வந்து இந்தியா தான் காரணம், இந்தியாவிலேருந்து தான் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார், இதுக்கு வந்து இந்தியா தான் பொறுப்பேற்க வேணும்னு சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து இந்தியா வந்து நிராகரித்தது, இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க என்று நிராகரித்தது. இதால் கூட இந்தியாவுக்கும் Canada வுக்கும் இருக்கிற வந்து அந்த பொண்டிங் வந்து உடைஞ்சு அதுக்கப்புறம் வந்து Canada வுக்கும் இந்தியாவுக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடுகள் போய்கொண்டிருந்து இப்போ வரைக்கும் போய்கொண்டிருந்து குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் வந்து ஜஸ்டின் ட்ருடோ வந்து இந்த ராஜினா வந்து இந்தியாவில் இருக்கிற பல ஊடகங்களும் பல மக்களும் வந்து கொண்டாடுறார்கள் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயமாக இருக்குது.
Decision that I'm sharing with you today. I intend to resign as party leader, as Prime Minister.
அடுத்ததாக பெரிய தலையடியாக இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Donald ட்ரம்ப்புண்ட வெற்றி. அதாவது வந்து அமெரிக்காவில் வந்து Donald ட்ரம்ப்புண்ட வெற்றி, அது வந்து அவர் வந்து வென்றா பிறகு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Canada வுக்கு வந்து 25% வரியை வந்து நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து Canada விலேருந்து ஏதாவது ஒரு பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்து கொண்டு சேர்க்கும் வந்து கொண்டு போகிறார்கள் அப்படின்னு சொன்னால் வந்து அமெரிக்காவில் இறங்கினா பிறகு வந்து 25% வரியை வந்து செலவிட போகிறார்கள் அப்படின்ற வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அங்கே இருக்கிற அரசாங்கமான ஜஸ்டின் ட்ருடோவுக்கு வந்து பெரிய ஒரு தலையடியாக இருந்துச்சு. அவர் போய் அதுக்கப்புறம் வந்து ட்ரம்மோட எல்லாம் கதைச்சி இருந்தார். அதுக்கு வந்து ட்ரம் வந்து இல்லைங்க இது சரி வராது அப்படின்றது சொல்லியிருந்தார். ஸ்டார்டிங்கோட எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து ஜஸ்டின் ட்ருடோவுக்கும் ட்ரம்முக்கும் வந்து பொண்டிங்கே இல்லை. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேருக்குமே ஒத்து வராது. இப்போ மட்டும் இல்லைங்க, எத்தனையோ வருடங்களாக வந்து ஒத்து வராது. இதுக்கான காரணம் வந்து அமெரிக்கா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ராஜினாமா செய்ததுக்கு காரணம் கூட அமெரிக்காவாக கூட பின்புலத்தில் இருக்கலாம் அப்படின்றது பல பேரால் கதைக்கப்படுற ஒரு விடயமாக இருக்குது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் வந்து ட்ரம்ப் வந்து ஜனவரி 20ஆம் தேதி வந்து பொறுப்பை ஏற்க போகிறது, கடமையை ஏற்க போகிறாரு. இந்த வரி அப்படின்றது வந்து மிகவும் ஒரு எல்லாராலையும் வந்து ஒரு தலையீடியை ஏற்கிற ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரைக்கும் Canada வந்து பயங்கரமாக பொருளாதார நிலைமையில் இருக்குது. அதுக்கு வந்து Donald trump என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 51வது மாகாணமாக வந்து நீங்கள் வந்து Canada வை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா Canada வந்து நான் வந்து Amarica வுடைய 51வது மாகாணமாக வந்து ஏற்றுக்கணும். அதால் வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பை வழங்கலாம். அது மட்டும் இல்லாமல் சீனா அந்த இதுகளை வந்து நாங்கள் வந்து எல்லை பிரச்சனை இல்லாமல் போகலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து Canada விலிருந்து Amarica வுக்கு போகிற அப்படின்னு சொன்னால் வந்து வந்து எல்லை எல்லாம் இல்லை, நீங்கள் வந்து மாகாணத்துலேருந்து மாகாணத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தார். இது வந்து சில பேரால் ஏற்றுக்கொள்ள விடயமாக இருந்தாலும் அது வந்து என்ன மாதிரி நிலைமை அப்படின்னு தெரியலை. அந்த வகையில் இந்த வரிகள் போகிறதால வந்து ஜஸ்டின் ட்ருடோ வந்து பதவியை வந்து ராஜினாமா செய்தார். ஜஸ்டின் ட்ருடோ வந்து ராஜினாமா செய்த பிறகு லிபரல் கட்சியின் இன்னொரு ஆள் தான் வந்து அந்த வந்து பதவியை ஏற்க போகிறாரு. அதால் Donald trump வந்து ஜனவரி 20ஆம் தேதி வந்து பதவியை ஏற்க போகிறாரு. இதுக்கு வந்து மேலே என்ன நடக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து இன்னும் ஒரு ஆள் வந்து Donald ட்ரம்ப்பை வந்து சமாதானப்படுத்தி பேசுகிற மாதிரி இருந்தால் தான் வந்து ஏற்கனவே தொங்கி போயிருக்குது Canada.
King Trudeau, what gives you the right to continue? What gives you the right to stay in office? You failed Canada. You've ruined our country. You're done. Walk away. You don't have an ounce of your father's integrity. At least he walked in the snow.
Justin Trudeau மீது வந்து பல பேர் வந்து பல குற்றங்களை சுமத்தி இருக்கிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊழல் நடக்குது, இந்த நாளில் வந்து ஊழல் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லா பிரச்சனை நடக்குது. புதுசாக வந்து நிறைய பேரை குடியேற்றுறீங்க, அதில் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கே வேலை இல்லாமல் இருக்குது. புதுசாக வந்து குடியேற்றவங்களுக்கு வந்து வீடு வாடகை வந்து ரெண்ட் கட்ட இல்லாமல் இருக்குது. ஏற்கனவே இருந்தாக்கள் வந்து புதுசாக வந்தவர்கள் வந்து ஒரு கொஞ்சம் காசுக்கு வேலை செய்கிறார்கள். அதால் வந்து பழைய ஆட்கள் வந்து தங்களால் உழைக்க இல்லாமல் இருக்குது அப்படின்ற வந்து எல்லாருடைய பரவலாக பேசப்படுறது குற்றச்சாட்டாக இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ கூட இந்த ஜஸ்டின் ட்ரூடோவுடைய ராஜினாமா கூட நிறைய பேர் வந்து அங்கே வந்து கொண்டாடுறார்கள்ன்றது ஒரு மிக ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னு தெரியல. இந்த வகையிலே ஈழத்தமிழர்கள் மத்தியில் வந்து உண்மையில் ஒரு பெரிய ஒரு தலையடியாக தான் வந்து இந்த ஜஸ்டின் ட்ரூடோவுடைய ராஜினாமா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே இங்கே இருக்கிற பல ஈழத்தமிழர்களை ஒரு வாழ வச்ச ஒரு தலைவராக தான் வந்து இந்த ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிறார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈழத்திலே நடந்த பல பிரச்சனைகளுக்கு வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்து இங்கே வாழ முடியாது அப்படின்னு சொல்லி பல சென்றவர் கூட அவர் வந்து அகதி அந்தஸ்தை கொடுத்து அங்கே இருக்கிற வாழலாம் அப்படின்ற வந்து ஒரு அந்தஸ்தை கூட அவர் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ கூட விசிட் விசாவில் வந்து சென்று பல பேர் வந்து 2-3 வருடங்கள் வந்து வேலை செய்து உழைஞ்சி தங்களுடைய குடும்பங்களை பார்க்குற மாதிரியும் பல அந்தஸ்துகளை உயர்த்துற மாதிரி தான் இருக்குது. இலங்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து உண்மையிலேயே வேலை இல்லை பிரச்சனை வந்து இருக்குது அப்படின்னு தான் இருக்கு. அந்த வகையில் வந்து Canada வுக்கு சென்று பல பேர் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை இங்கிருந்து பல கஷ்டப்படுற மக்களையும் வந்து பாதுகாத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தினார்கள்ன்றது பெரிய ஒரு விடயமாக தான் இருக்குது.
ஆனால் இந்த வகையில் இப்போ கூட அசேலம் அடிச்சாக்கிற நிலைமை என்னமாக போகிறது அப்படின்னு தெரியல. இனி வரும் காலங்களில் Visit visa அப்படின்றது இருக்குமா, இல்லாட்டி ஏற்கனவே என்ன நடக்க போகுது அப்படின்றது இனி வரும் அரசாங்கம் தான் வந்து இதுக்கு வந்து பதில் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபர் மாதம் எலெக்ஷன் நடக்க போகுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் நடக்காது. அதுக்கு முதலே வந்து இன்னொரு லிபரல் கட்சியில் ஒரு ஆள் வந்து அவருக்கு எதிராக வந்து நம்பிக்கையில் பிரேதனை கொண்டு வந்த பிறகு சில நேரம் வந்து கூடிய சீக்கிரம் எலெக்ஷன் நடக்குதோ தெரியாது. இப்படியான பிரச்சனைகளை வந்து இனிவரும் அரசாங்கம் வந்து இதுக்கு என்ன முடிவு சொல்ல போகிறார்கள், அதாவது என்ன முடிவு வரப்போகுது அப்படின்னு தெரியல. குறிப்பாக வந்து நிறைய பேர் எங்களுடைய நிறைய நண்பர்கள் வந்து Canada வில் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து எனக்கு சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ராஜினாமா செய்தது உண்மையிலேயே எங்களுக்கு வந்து மிகவும் ஒரு கவலையாக இருக்குது, மிகப்பெரிய இழப்பாக இருக்குது அப்படின்றத கூட அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் மூலம் தெரிவித்துக் கொள்ளுங்க நண்பா. இன்னும் ஒரு காணொலியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். என்றும் உங்கள் ஆதி. வணக்கம் நண்பா.